ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு பேட்டரி வச்சு ஒரு மேஜிக் பண்ண போகிறோம். அது எந்த பேட்டரியாக இருந்தாலும் பரவாயில்ல, கடிகாரம் பேட்டரியாக இருந்தாலும் சரி, ரிமோட் பேட்டரியாக இருந்தாலும் சரி, ஒரு பேட்டரி மட்டும் இருந்தால் போதும். கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் அதிக அளவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கணும். தேங்காய் எண்ணெய் மட்டும் அதிகமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் 3 பால்ஸ் ரெடி பண்ணேன். 3 பால்ஸ் ரெடி பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பால்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த பேட்ரி இருக்குது பார்த்திங்களா, அந்த பேட்ரியை ஒரு பேப்பரில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. உள்ளே கருப்பு கலரில் ஒரு பவுடர் இருக்கும். அந்த பவுடர் வெளியில் வர வரைக்கும் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஆனால் தட்டும்போது ஜாக்கிரதையாக தட்டிக்கோங்க. இந்த பேட்ரிக்குள்ளார குரோமியங்கிற கெமிக்கலும் இருக்கும். இந்த கெமிக்கலை வச்சு தான் நம்ம இப்போ ஒரு மேஜிக் பண்ண போகிறோம். அந்த கெமிக்கலுக்கிட்ட குழந்தைங்கள விடாதீங்க, நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஹேண்ட் வாஷும் நல்லா பண்ணிக்கோங்க. இப்போ உருட்டி வச்சுருக்க பால்ஸை இந்த குரோமியம் பவுடர்லாம் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். டிப் பண்ணி எடுத்துகிட்டு இது தனியாக எடுத்து வச்சுருவோம். அதே மாதிரி மீதி இருக்க குரோமியம் பவுடரையும் அந்த தட்டி எடுத்த அந்த பேட்ரி இருக்குது பார்த்திங்களா, அதையும் எங்கேயாவது ஒரு ஓரமாக தூரமாக கொண்டு போய் போட்டுருங்க. எந்த இடத்துல பல்லி கரப்பான்பூச்சி எலி தொந்தரவுக்கோ அந்த இடத்துல அந்த பால்ஸை வச்சுருங்க. சாப்பிட்டுட்டு இந்த எலி தலை தெறிக்க ஓடிடும், பல்லியும் திரும்பி வராது, கரப்பான்பூச்சி தொல்லையும் இருக்காது. கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி இந்த பாலை மறுபடியும் டிப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இந்த மாவுக்கு பதில் நீங்கள் பிஸ்கட்டை கூட டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. Thank you.